விழியே அன்னை மனம் ஏங்கும், தந்தை மனம் தூங்கும், நாடகமேனடா நாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
ஒரு பொம்பளையா பின்னாடி ராஜா பாத்து பாத்துவாமா பாத்துவா. ஐயோ என்ன பம்பா போச்சாப்பா. ஆ ஆ அப்படியே ரிவர்ஸ் கீர் போடு. அப்படியே ரிவர்ஸ் ரிவர்ஸ்.
அம்மா
ஆ பாத்து பாத்து
என்னங்க
பக்கத்துல தான் இருக்கிறம்மா.
இருக்கீங்களா?
போல
முடியலங்க.
செத்துடு, முடியல செத்துடு. அடுத்தவங்களுக்கு பாரமா ஏன் இருக்கணும்? குழந்தை பசங்க உள்ள கிடக்குறாங்க. இவனா ஏழாவது பிரசவம் முடிச்சு வர மாதிரி வரான். இந்த சித்திர மாசத்தை செனவாத்து வருத்தா.
யோ வாய முடியா, நிலைமை தெரிஞ்சுக்காம பேசாத.
நான் வாய மூட்டான். என்னடி நிலைமை?
ம் வாய மூடு.
வாய மூடுதான். ஆ
யோ அம்மா, ஒரு புள்ள போதுன்னா ஆபரேஷன் பண்ண ஒத்துக்கிட்டாங்க.
ஏய், அது அவங்க விருப்பம்.
ஏங்க கூட நான் டெலிவரிக்கு போயிருந்தேன்ல.
ஆ ஆமா, பெரிய டெலிவரி கல்லிய.
அப்படி இல்லைங்க, பிரசவம் பார்க்க துணைக்கு போயிருந்தேன்.
ஆ ஆமா,
உடம்பு அசதியா இருக்குதுன்னா அம்மா பக்கத்துல போய் படுத்தேன்.
பெட்டு காலியாகுதுன்னு படுத்திருப்பேன்.
டாக்டர் வந்து ஆள் தெரியாது எனக்கு பண்ணிட்டாரு ஆபரேஷன்.
ஆ போச்சா, எனக்கு ஒன்னோடு போச்சா. கம்யூனிட்டி முன்ன யாரு கேட்டு பண்ணா?
யோ ஒரு புள்ள போதுயா,
யாரியவா? இந்த காலத்துல ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா ஜனம் இருக்கணும். நம்ம கிட்ட பணம் கிடையாது, ஜனத்தை சேர்த்துட்டு இருக்கலாம்ல.
ஏன் என்னத்துக்கு
மவள ஒரு தெருவை உருவாக்கி இருப்ப.
என்னத்துக்கு
படபல அதிகமா இருந்தா கூட சண்டை போட்டு காட்டணும். டேய், அவங்க கும்பல் பெரிய கும்பல், அவனோட படம் கும்பி கட்டுவாங்கன்னு இப்படி பண்ணிட்டாளாவா?
அம்மா அதுக்கு என்கிட்ட பேசாதீங்க.
என்னம்மா ஏன் சுருக்கு சுருக்குன்னு குத்துதா?
யோ டாக்டர் யாருக்கிட்ட பேச வேணாம்னுக்கிறார்.
டாக்டருக்கு உனக்கு என்ன கனெக்ஷன்?
தலையாய்த்தா தலையாய்த்தா தலையாய்த்தா.
டாக்டர் என்கிட்ட பேசிட்டாலுன்னாரு.
யோ டாக்டர் பேச வேணாம்னு சொல்லி என் உடம்பு நல்லதுக்கு தான்.
ஆ ஆ
அதிகமா கத்தி பேசினா தையல விட்டுருமா.
ஆ டெய்லி ரெண்டு குத்து ஓவர்ல கட்சிக்கலாமா?
யோ அந்த தையல் இல்லையா, இது ஆபரேஷன்.
ஆ ஐயோ,
எனக்கு மட்டும் இருபத்தி ஏழு போட்டுக்கிறாங்க.
என்னப்பா டைனோசருக்கு பிரசவம் பார்த்து மாரி பாத்துக்கிறாங்களாப்பா? நெடுக்க இருபத்தி ஏழு தையலா?
இல்லைங்க, குறுக்க மூணு தையல்.
ஆ நெடுக்க இருபத்தி நாலு.
ஆமா.
என்னடி கலர் கலரா பிலிமு காட்டுற? பார்த்தா தையல் விட்டு விடும்.
யோ இருங்க, நான் வேற ஆபரேஷன் பண்ண மயக்கத்துல என்ன புள்ள பிறந்துச்சுன்னு கூட பாக்கல.
ஏய் வண்டி புரிய. ஆ
இரு பார்த்து சொல்றேன்.
ஆம்பளை பையன்
மல்லாச்செடி போய் தடவி பார்ப்பாங்க, பிஞ்சு விட்டுக்குதா இல்லையா? ஏன் தடவி பார்த்தா தெரியாதா? அது என்ன கலரி பாக்குற பேண்ட் பீஸ் யாரியாவா சனினா குடு.
அப்படி இல்லைங்க,
ஆ வர வர அனாச்சார வேலை செய்யற.
வாய மூடு. ஐயா எங்க?
ஆ என்ன அதுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரியே நின்று கிடக்குறாரு.
குடுமா குடுமா. ஏப்பா
யோ வாய மூடு, அப்படிலாம் பேசாதே.
ஆ
குடுமா குழந்தைய.
அவர் குழந்தைதான்.
வாங்கிக்க ஐயா, வாங்கி வாங்கிக்க.
இந்த ஐயா குழந்தை பிடிக்க தலை வேற ஆடுது கொலை கொலை, தலையில ஒரு கைப்பிடி.
ஆ ஒரு நாலு சதுரம் சண்டரைங்க அடிச்சு விட்டு சொல்லிட்டு.
மாணிக்கா என்னப்பா குழந்தைய பாத்தியா?
ஐயா இளவரசர் தலையெழுத்து பாத்தீங்களா? இதே குழந்தை அரண்மனையில பிறந்திருந்தா தான தர்மெல்லாம் வாரி வாரி வழங்கியிருப்பீங்க. பல நாட்டு மன்னர்லாம் வந்து பார்த்திருப்பாங்க.
விழா கொண்டாடி இருப்பேன். உண்மைதான்.
ஏழ்மை குடும்பம் மாணிக்க குடும்பத்துல வந்து ஒருத்த ஆயிரம் ரூபாய்க்கு நெறினா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறா.
என்ன என் பச்சை உடம்பு இப்படி ஓடிது? அம்மா
யாரு பச்சை உடம்பு?
ஆபரேஷன் பண்ண உடம்பு இல்ல
எட்டுமோ என் செலவுல சத்தியமா ஆபரேஷன் பண்ணிடுவேன். ஆ ஆளு ஏமாந்தா பண்ணுவீங்க.
உனக்கு பண்ணிட நிறுவனம்
நான் தான் திருப்பி பண்ற அளவுக்கு ஆயிட்டேன்ப்பா.
பேசி வாய மூடு.
யார் யாருக்கு பண்ணணுமோ பண்ணி விட்டுருவேன். போடியா போய் அம்மா கூட்டாடியா. ஆ பாருங்க, இப்ப பாருங்க பாருங்க.
தாயழுதாலே நீ வர, நீ அழுதாலே தாய் வர, தேய்பிறை காணும் வெண்ணிலா தேவது உண்டோ என் உன்னை நான் இந்த நெஞ்சில் வாங்கிட எத்தை போல் உன் தாங்கிட மூடாதே தாயே.
அழக்கூடாது ராஜா. லா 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 பா பா பா. பயப்படாதே அம்மாவா.
நர்சியா சக்காலத்து துணி கட்டாத விட்டுக்கிறா இடுப்புல.
அவ்வளவு ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறா. இந்த அம்மா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு நடிக்குது. யாருக்கு தான் சம்பளம் ஏத்துறதுனே தெரியலப்பா.
இதுக்கு மேல யாருக்கும் சம்பளம் ஏத்துற மாதிரிலாம் இல்லப்பா.
யாரு என்ன தொழில் செய்யறாங்களோ அதை பார்த்துக்கின்னு இருக்கிற சம்பளத்தையும் கட் பண்ண வேண்டியதுதான். ஆ அதான் பண்ணோம். ஏமா ஏமா இப்ப சுமாரா
சேத்த சுமார்ப்பா.
குச்சானா குமாரு?
குடிச்சுப்புட்டு பெரிய போராட்டம் பண்ணுங்கிறான்பா ஸ்ரீதர்.
ஆ இன்னைக்கு குமார் அவரா?
பெரிய போராட்டம்ப்பா. ஆமா, நீ குமார் அவர் தம்பா.
ஆ சரிதா சரிதா. ஏங்க குழந்தை கொடுங்க.
குழந்தை வாங்கி குடியா. அப்புறம்
குழந்தை முகத்தை பார்த்தா அந்த வழியெல்லாம் பறந்து போவோம், கொடுங்க.
ஏன் ராஜா, ஏன் செல்வமே, ஏன் முத்து,
பாரு பாரு,
ஐயா ஐயா
ஐயா ஐயா குழந்தை பத்து உடம்பு என்ன அப்படி கத்துற?
ஆசை குழந்தை பார்த்தோன்னா கொஞ்சரா.
பொறுமையாமா பொறுமையா
என்னடா இப்போ
கம்முன்னு இருப்பா கொஞ்சம் பையன்.
பாத்தியா?
எங்கேயோ குள்நேரி குட்டி போட்டுக்குது.
யோ அம்மா தான் அப்படி பண்ற.
அம்மா பண்ணுத இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆகாது.
ஏமா குழந்தை எப்படியா கொஞ்சம் வாங்க.
ஏண்டி அனுராதா?
அனுராதா இல்ல வாணிஸ்ரீ லதா மங்கேஷ்கர் ஆசா போசா நினப்பு. ஏய் பல்லு மொத்தத்தை சரிங்க. ஐயோ தென்னை மரத்தோப்பு கொள்ளா கோயிலா கோயிலா.
குட்டு போடுவாங்க.
அதே மாதிரி இருக்கிறாமா.
ஏமா குழந்தை எப்படி கொஞ்சம் தெரியுமா? நான் சொல்லி தரட்டா?
சரிடி மறக்கதான்.
கசுமால அந்த பிக்காச்சி பள்ளி எடுத்து போய் அதுக்கிட்ட காட்டுறேன். குழந்தை ராத்திரில அலறி அலறி அழுவாதே.
அதான்யா அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க பிள்ளை தான் அச்சம்.
ஆ பண்ணினா
நம்ம பிள்ளைய அடிக்கலாம், ஒதுக்கலாம், கொஞ்சலாம், கொலாவலாம், என்ன வேணா பண்ணலாம்.
என்ன வேணாலும் பண்ணலாம். ஆ தோல் ஊசி முருங்கை மரத்துல மாட்டி வச்சுக்கிறேன் பாரு.
குழந்தை எங்க? யோ குழந்தை என்ன அது?
ஏன் குழந்தை பெற்று உனக்கு தெரியலையா?
கோழி மேல குத்த போறேன்.
கசுமாலத்தை எத்தாந்து என் தலையில கட்டி பெரும் போராட்டமாகுது. சீ சீ சீ, இதெல்லாம் இதுவும் பாக்குற மாதிரி இல்ல. குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு. செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆரணி கூட்டு ரோடு வரைக்கும் இறங்குன்னா low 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 low.
யாரு?
யார் இவ?
நானு.
லோ லோ இல்ல, லாரி வாத்தா ஜேசிபி
பஸ் பொம்மை
உங்க அம்மா சைக்கிள் ரிச்சா.
மொத்தம் மூணு வண்டி சக்கரம்.
ஏன்பா மாணிக்க பால் செடியில எதனா காயில கடை வியாபாரம் வச்சுக்கிறீங்களா?
என்னம்மா ஐயங்குளம் கூட்டு ரோட்ல வச்சுக்கிறேன்.
வியாபாரம் சுமாரா?
காயிலாங்கடை வச்சாலும் வச்சா போடாதவங்களாம் போடுறான். இரும்பு எத்தாந்து போடுறாமா. நீ வேற எரியிற வீட்டுல எண்ணெய் ஊத்து பொழுது.
இரும்பு நிறைய போடுறானா?
ஆ ஆமா ஆமா, காயிலாங்கடை இப்ப போட மாட்டானா?
சரி மாணிக்கம், அதெல்லாம்
மாணிக்கா
ஓ
விடுப்பா.
என் மகனை இரு,
குழந்தைக்கு பேர் சுட்டுடா.
ஆ அடடா, மகாராஜாவை அப்படியே உச்சி எடுத்து வந்துட்டுக்குதுமா.
மகனை பாருங்க. யார் பாருங்க என் கணவர்.
கண்ணு முகலாம் வர வண்டி மாட்டாட்டுக்குது.
டேய் வண்டி மாடா.
வண்டியை வண்டியை மாட்டேங்குதுங்க.
ஆ
ஆ ஓ யாரு இது?
அண்ணா தம்பினா
ஏன் அப்பப்ப விளம்பரம் பண்ற?
நான் இப்ப அண்ணன் தானே கூப்பிட்டேன்.
நம்ம வாங்குற அஞ்சு பத்துக்கு ஒரு விளம்பரம் தேவையா?
ஒரு விளம்பரம் தானே,
அட சினிமாக்காரங்க தான் விளம்பரம் பண்றாங்கன்னா நீமா?
நீங்க தான் தம்பினே கூட மாட்டேங்கிறீங்க.
ஆ தம்பி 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 சொல்லு தம்பி. சிரிக்கா தம்பி.
இந்த குழந்தை இவர மாதிரியே இருக்கு.
ஆமா தம்பி, உன்ன மாதிரி இருக்குது தம்பியா?
உங்க குழந்தை நான் என்ன தப்பா நினைக்கிறீங்க?
ஏய் என் குழந்தை என்ன மாதிரி தான் இருக்கு, நீ ஏன் கேக்குற அதெல்லாம்?
நான் குழந்தை பிறந்ததுன்னு கேள்விப்பட்டேனா?
நீ ஏன் கேள்விப்படுற?
நான் நான் யார்? அந்த குழந்தை சித்தப்பா இல்ல, அப்ப தம்பி, அப்ப மைத்து.
சித்தப்பா இல்ல, தம்பி இல்ல, மைத்துனர் இல்ல. Who are you? Who are you man? Shut up your mouth. డోలకలే నవ్వుతూ మైక్ ఆఫ్ చేయండి, అక్కడే కూర్చోండి, నీ పేసండి.
மாணிக்கம் தெலுங்குல கூட பேசுறப்பா நீ.
ఏమి ఆటాడు పిల్లాటాడు కొంచెం కూడా అదే లేదు, నోరు మూసిడు.
அதான் அதான் அதான். ஆமா ஆமா. சரி அதெல்லாம் விடுப்பா. என் குழந்தைக்கு பேர் சுட்டுப்பா.
அண்ணా ஏமி எக்கடா?
ஏமா குழந்தை அழுதுகிட்டே இருக்கிறானே.
கம்முன்னு இருக்குதா?
என்ன தாண்டி கொடுக்கறது அடங்க மாட்டேங்கிறாண்டி, அழுதுட்டே இருக்காண்டி.
பச்சை மிளகா ரெண்டு வையுமா?
பச்சை மிளகா வேணாமா? இரவந்தல கட்டி வச்சுக்கிறேன் பாரு. ஆளுக்கு ஒரு பாலாடை ஊத்தி விட்டீங்கன்னா பாட்டு தூங்கி கிடக்கும். நீங்க உட்காந்து சீரியல் பாத்தீங்கன்னா நாய் வந்து மூஞ்சி நக்கி கிடக்கும்.
டே அதெல்லாம் இல்லைங்க, குழந்தைக்கு பசி ஆத்தணும், பசி ஆத்தணும் குழந்தைக்கு.
ஆ பசி ஆத்தணுமா?
ஆமா.
ரெண்டு செக்கே தட்டுமா?
என்னத்துக்கு?
பசி ஆத்தணுங்க.
யோ குழந்தைக்கு பசி ஆத்தணும்.
ஓ பால் கொடுக்கணுமா?
ஆமா.
அப்படி சொல்லாண்டி கசுமாலாம்.
போ அப்படி.
ஏங்க இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், நம்ம நேற்று வந்துருக்கோம்.
வாப்பா வாப்பா.
ஆம்பளைங்களா இருக்கக்கூடாது இந்த பக்கம். போங்க. ஏம்மா குழந்தைக்கு பால் கொடுக்கறத நான் சொல்லித்தரேன், சரியா?
என்னடி? சரிம்மா.
அழாதடா செல்லம், அம்மா இங்க தானே இருக்கிறேன், அழக்கூடாதுடா. என் பட்டு இல்ல, என் தங்கம் இல்ல, சொல்றது கேளுடா. அழாத. டேய், திருடனுக்கு போத பையா, என்னத்துக்கு ஆய வர?
எனக்கு அப்பா செஞ்சாங்க, நான் மாணிக்கத்துக்கு போறதுல யாரோ திருடனுக்கு போறதுக்கு. மா திருட பேரு என்ன?
மாணிக்கம்.
அவன் பேர் மாணிக்கமா? அப்ப ரெண்டு மாணிக்கமா கம்பல்ல.
ஏமா நான் சொல்லி கொடுக்குற மாதிரி பால் கொடுக்கணும்.
சரிடி.
அழாதடா.
அவ சொல்லி கொடுத்து கத்துக்கினா அவ வாத்தியார் ஆயிடுவா. சீக்கிரம் குறி, பசி எடுக்குது எனக்கு வேற. அவன் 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 ஆச்சா
அண்ணா அண்ணா அங்க அக்க போர் நடக்குது, நான் பாருங்க.
ஏமா குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க, அங்க போய் பால் பாருங்க. நீ ஏன் அங்க பாக்குற?
அந்த ஆள்னா உங்க பங்காளி லைட் போடுறாரு அங்க பாரு.
பங்காளி லைட் போறேன்.
கைவா, நான் தானே ஃபர்ஸ்ட் வந்தேன். ஆ? வயசான காலத்துல உனக்கு எதுக்கு தேவையில்ல வேலை? யோ, போயா போயா.
ஐயா சண்டை போடாது, எடுத்துக்க. ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? பொறுமையா எடுத்துக்க.
திரும்ப பேசாத.
ஆ நல்லா ஜூம் பண்ணி கிட்ட வந்து எடுத்துங்க. எடுத்துங்களா? நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நான் குடும்பத்துல ஒரு ரெண்டாம் கட்டா, நீங்க எடுத்துக்கங்க. ஏய் யாரமா ஒருத்த யாரு போட்டாட்டி போட்டோ எடுத்து சண்டை போட்டுக்கிறா? சொல்லு வச்சுட்டா டேய்.
நாடகம் ஆச்சு இன்னும் அஞ்சு நிமிஷம்.
ஆனதாச்சு அஞ்சு நிமிஷம். டேய் நான் என்ன கக்கூத்துல தண்ணி மட்டும் ஊத்துறேன் நானே? டேய் மரியாதை சொல்ற செல்லு ஆஃப் பண்றா. டேய் செல்லு ஓட்டுண்டா. டேய் டேய் உலகத்திலேயே விலை மதிப்பில்லாத ரெண்டே ரெண்டு பொருள் தான்டா. ஒன்னு தாய் பாசம், ஒன்னு தாய் கொடுக்குற பால். குழந்தைக்கு பால் கொடுக்குற அதை போய் வீடியோ எடுக்கிறியா? அல்ல கொள்ள வாரி மூடுவாங்களா அவங்க?
அண்ணா அவரை மட்டும் திட்டுறிய, அண்ணி பாரு காலை விரிச்சு எப்படி காட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ என்ன இவ்வளவு சொல்லணும்? யாரவா? நான் சூவா? ஏய் நான் சூவா, நீ வந்து எடுத்துக்கோ.
யோ, வாயாதா. ஏய், வாயாதுடா.
அவ குணம் தெரியாது, இறங்குனா தேங்காய் சொரண்டி போய் சுரண்டி எடுத்துருவா.
யோ, அவன் யாரை டிஸ்டர்ப் பண்ணாத,
போதுமாடா சாமி நான் பட்ட பாடு.
வாய் மூடு.
வாய் மூடு. அதுல வருதா?
யோ, அப்புறம் குழந்தை பால் குடிக்கிறது குறையா விட்டுற போறான்.
ஆ குடு குடு. சொசைட்டி பால் காலி ஆயிடும், சரியா விட்டுருவான்.
உங்க அப்பங்கார அப்படி தானே பைத்தியக்காரன்.
ஆமா லூசு மென்டல்னு சொல்லு. அப்பான்னு கூப்பிடாத, மென்டல்னு கூப்பிடாது. ஐயோ என்னய்யா? எதை செஞ்சாலும் நேச்சுரலா செய்யற நீ. உன்கிட்ட குடிச்சதே எனக்கு அதான். ஆ பாரு, உனக்கு என்னத்துக்கு தான் போடவும் தெரியல, பாவாடையோட வரலாமே நீ.
ஏம்மா பால் குடுத்துட்டியா?
என்னடி?
ஏய் ஏய்
என்ன மாதிரி தானே?
ம் அண்ணாண்டு அதெல்லாம் பார்த்து சரி பண்றது இல்ல.
அதெல்லாம் அப்படித்தான் வழக்கம்.
ஐயோ என்ன கன்றாவினே தெரியல மாதிரி.
மாணிக்கா வாப்பாங்க, மகனுக்கு பேர் வைப்பா.
பேர் தானே நல்ல நல்ல பேரை வச்சிரு ஐயா.
நல்ல பேரை சுட்டுப்பா.
ஐயா உன் நாட்டு பெயர் விளங்குற மாதிரி உன் நாடோ விஜயபுரி நாடு. அதனால இந்த ஆண் குழந்தைக்கு விஜய விஜய விஜய. மா மாநாடு முடிஞ்சு வச்சு கொடியா இருக்கு.
யோ வாழ்க வாழ்க சொன்னேன்.
ஆ சரிதான் சரிதான்.
நம்ம பிள்ளைக்கு ஒரு பேர் வை.
மூக்கு சளி தப்பலாம்.
என்ன பேர் இதுல?
அது மூஞ்சிக்கு அது போதும். அப்புறம் மெலான்னு கிடக்கு போயிரு.
எம்மா அழகா இருக்குது குழந்தை.
ஓ கிடக்கு. ஆ ஓ
அண்ணா இந்த குழந்தைக்கு நீங்க பேர் வச்சீங்கல்ல, உங்க குழந்தைக்கு நான் பேர் வைக்கிறேன்னா மாணிக்க ஜோதின்னு வைக்கலண்ணா.
ஆமா என்ன பேருப்பா? அதாவது மாணிக்க நானு ஜோதினி. எப்படின்னா உள்ள நோய்க்கல வயிறா. ஆ உன்னை நான் சரியா தான் கேக்குறேன்.
அண்ணா தெரிஞ்சே கேளுங்கண்ணா,
உனக்கு குடும்பம் பயந்து குட்டின்னு ஒண்ணும் கிடையாதா?
யாருமே இல்லைண்ணா.
ஏன் என் குடும்பத்துல பூந்து அப்பப்ப போய் கொளுத்துறேன்.
நான் எங்கண்ணா போய் கொளுத்துனேன்?
ஆ
நீங்க தானே எனக்கு போய் கொளுத்துனீங்க.
நான் கொளுத்திட்டா நீ ஒரு ஆள் தான் சொல்ல சொல்லுப்பா.
அண்ணா எனக்கு பார்த்த பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கினீங்க,
ஆ பிரச்சனை இல்லை, டைவர்ஸ் பண்ணிடுறேன். இது முடியும்.
அது தப்புண்ணா.
ஆ
அந்த மாதிரி வேலை நான் ஒரு நாள் கூட செய்ய மாட்டேனா.
ஆ
அதுல இருந்தா நான் சாமியாரா மாறிட்டேனா.
நீ சாமியார் ஆன பிறந்தா அமக்களா அதிகமாகுது. நானும் சாமியார் ராவராவ உன் குடும்பத்துல போய் கொளுத்துறேன்டா. ஒரு வாரத்துல சத்தியமா
டேய், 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 என்ன தலையெழுத்தா போச்சு.
இப்படியே உசுபேத்தி உசுபேத்தி உடம்ப ரணங்களா பாக்குறானுங்கம்மா.
ஏப்பா கை ஓட்டிக்கிறதுக்கு? ஏப்பா உனக்கும் ஆர்வமாக்குதா?
எதை சொன்னாலும் சாதாரணமா சொல்லிடுறேன் ஐயா. நீ
அதான் அதான்
மாணிக்கா
ஆர்வப்படாதப்பா.
என்னம்மா?
பசிக்குதுப்பா.
ஐயோ என் தெய்வம் பசிக்குதுன்னு சொல்லி இதை நான் கேட்கணுமா கேட்கணுமா?
என்னங்க பசிக்குதுங்க.
என்னம்மா பீ சொல்லியா? பிரியாணி கிளம்பா பாபா. ஓ ஆமா குழந்தை பத்தி வந்து அவ்வளவு வேகமா போவா.
பொறுமையா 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 வாமா, ரொம்ப உடம்பு அழுத்திக்காது.
பாத்து வாமா.
ஆ
என்ன திட்டுன்னு ஒன்னப்ப பார்த்தா பொறுமையா வர?
தெரியாத ஓட்டுப்பா, ஞாபகம் இல்ல.
குழந்தை பத்தவங்க அது கூட தெரியாதே. ஆ இருக்காது. அம்மா குழந்தைய விட்டு விட்டு போகாத. அவ எதுமா இரவானத்துல சொல்லிடுவா. குழந்தை வாங்கிக்கோ.
வாடா என் செல்வமே, வாடா என் கண்ணே.
இந்தாம்மா, பத்திரமா பத்திரமா பொறுமா. எதுவுமே தொட்டில் போடு.
தொட்டில போட்டு கொம்பு எடுத்து கழுவி விடு, மாடு புடிச்சு போடும்.
யோ தொட்டில் இல்லையா?
யானை கட்டி வச்சுக்கிட்டு அதுல போருன்னு சொல்ற யாரியாவா?
அதேதான்.
காசு மாலம். அம்மா குழந்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போ. நான் கடைக்கு போய் குளி குளிச்சு சலு வாங்கி வந்துடுறேன்.
சின்ன பிள்ளை தரமா பேசுறேன், செலவில்ல கொடி செலவுன்னு கேட்கணும்.
என்ன? ஆ கொடி சலுவா எந்த கடையில?
மெடிக்கல் ஷாப்ல.
ஏ நாட்டு மருந்து கடையில தானே வாங்கிடுறாங்க. ஆ நிமிஷத்துக்கு ஒரு நடம் நடக்கிறீங்களே, எங்க தான் வர்றீங்க?
நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருந்தா வரோம்.
நடக்க மாட்டீங்களா? சரி சரி நேரம் ஆகுது. நான் கடைக்கு போய் குளி குளிச்சு சலுவா வாங்கி வந்துடுறேன்.
யோ வாங்க, போனவள போய் சீக்கிரமா வா.
என்னடியா என்ன ஏன் என்ன விஷயம்?
எல்லாம் என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க.
யாரா பாக்குறவங்களுக்கு கண்ணு கண்ணு கெட்டு போச்சா?
என்னத்தான் யோ
என்னாலே ரெண்டு நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியல, போறா வேகுது.
நிஜமா என்னதான் பாக்குறாங்களே, அப்படியே குறுகுறுன்னு பாக்குறாங்க.
உன்னைய பாக்குறாங்க, அதுவும் குறு குருன்னு.
ஆமாங்க, சேலை சேலை சேலைன்னு தான் குரு குரு குருன்னு பாப்பாங்க.
புத்தம் புத்த ட்ரெஸ்ஸும் போட்டா கருக்கா மறக்கா பாப்பாங்க. சேலை பிளவுஸும் புத்தம் ட்ரெஸ்ஸும் கழுத்துல ஒண்ணும் இல்லை. ஆசை வந்தாலே ஆம்பளை தெரியும் ஆம்பளை புத்தி. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா? கருப்பா இருக்கும் பொண்ணை பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்றாங்க. கலரா இருக்கும் பொண்ணை பார்த்தா செமையா இருக்குன்னு சொல்றாங்க. கருப்பும் கலரும் மாநிலமும் நெருப்புல ஒண்ணும் இல்லை. கத்திய சுத்தி எறும்பா தெரியும் ஆம்பளை. ஊ அண்டியா மாமா, ஊ அண்டியா?
மருகதம் மருகதம், ஒன்னும் அவசரப்படாத, வெக்கப்படாதீங்க. நான் நாட்டு மருந்து கடைக்கு போய் புளி குளிச்ச செலவு வாங்கியாந்து கொடுத்துட்டு அப்புறமா நான் ஊ சொல்றேன்டி, வாய்க்கா ஊ சொல்றேன்டி.